அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் முன்னாள் வர்த்தக ஆலோசகரான PeterNavarro இந்தியாவின் ரஷ்யாவுடனான நெருக்கத்தை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் சீன அதிபர் XiJinping ஆகியோரை சந்தித்ததை அவர் வெட்கக்கேடானது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மோடி புதின் மற்றும் XiJinping ஆகியோருடன் நெருக்கம் காட்டுவது முற்றிலும் தவறானது. india america வுடன் இருக்க வேண்டும், russia வுடன் அல்ல என்பதை மோடி உணர வேண்டும் என்று நவரோ எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். america விதித்து வரும் வரி மற்றும் தடைகளுக்கு மத்தியில் india russia உறவு தொடர்ந்து வலுப்பெற்று வருவது வெள்ளை மாளிகையை கவலைக்கு உள்ளாக்கியிருக்கிறது. குறிப்பாக russia வுடனான இந்தியாவின் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை america பலமுறை விமர்சித்து வருகிறது. ரஷ்ய எண்ணெய் விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாய் உக்ரைன் போருக்கு நிதியாகிறது என்று நவரோ குற்றம் சாட்டுகிறார். முன்னதாக trump உக்ரைன் போரை ஒரு சில மணி நேரங்களில் முடித்துவிடலாம் என கூறியிருந்தாலும் அது நடைமுறையில் சாத்தியமாகவில்லை. மேலும் இந்தியாவின் இறக்குமதி வரிகள் உலகின் முக்கிய பொருளாதார நாடுகளில் மிகவும் அதிகமாக உள்ளன என்றும், ஆனால் india வரிகளின் மகாராஜா என குறிப்பிடப்பட வேண்டிய நாடு என்றும் நவரோ வாதிட்டார். இதற்கு india பலமுறை எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் எஸ் சி ஓ மாநாட்டின் போதும் பிரதமர் மோடியும் அதிபர் புதினும் ஒரே காரில் இணைந்து பயணித்த சம்பவம் அதிக கவனத்தை ஈர்த்தது. இரு தலைவர்களும் காரில் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் உரையாடியதுடன் அதன் பின்னர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இருதரப்பு சந்திப்பும் நடைபெற்றது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை russia வுடனான உறவை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய அரசியல் செய்தியாக உலக நாடுகளுக்கு சென்றுள்ளது. பிரதமர் மோடி புதினுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளமான எக்ஸில் பகிர்ந்து அவருடனான உரையாடல்கள் எப்போதும் ஆழமான புரிதலை தருகின்றன என குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபர் புதினும் மோடியின் வருகைக்காக சுமார் பத்து நிமிடங்கள் காத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் america வின் கடும் எதிர்ப்புகள் மற்றும் வர்த்தக அழுத்தங்களுக்கு மத்தியில் india russia உறவு இன்னும் வலுப்பெற்றுக் கொண்டே செல்கிறது. பீட்டர் நவரோவின் விமர்சனங்கள் america இந்தியாவை தனது கூட்டாளியாக வைத்துக் கொள்ள விரும்பும் நிலையை வெளிப்படுத்தினாலும் இந்தியாவின் சுயாதீனமான வெளிநாட்டுக் கொள்கை russia வுடனான உறவை தொடர்ந்து வலுவாக்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களில் பிரதமர் மோடியை நான்கு முறை trump தொடர்பு கொள்ள முயற்சித்ததாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் டிரம்பின் அழைப்பை பிரதமர் மோடி நிராகரித்ததாக ஜெர்மன் செய்தி கூறுகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை america வசம் கொண்டு வரவும் இந்தியாவுடனான சீன ரஷ்ய உறவை பிரிக்கவும் america கடுமையாக முயற்சி செய்து வருவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதனால் பிரதமர் மோடியை தொடர்பு கொள்ள america தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறதா?